இது சென்னையை ஒட்டி உள்ள அயப்பாக்கம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா போன ஆட்சியிலலாம் பார்த்தீங்கன்னா முட்டி அளவு தண்ணி இருந்து ரொம்ப மக்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க. ஒரு ஒரு இடத்துலையும் தண்ணி வந்து அவ்வளோ தேங்கி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மக்கள். இப்போ வந்து இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நமக்கு வந்து தேங்காமல் அதனோட முன்ன எச்சரிக்கையாக எல்லாருமே வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க.
இந்த ஊர் அயப்பாக்கம் தான் கடந்த இருபது இருபது வருஷமாக இருந்து இருந்துகிட்டு இருக்கேன். என்னுடைய சொந்த சொந்த வீடு சொந்த ஊரே அயப்பாக்கம் தான். கடந்த ஆட்சியை விட இந்த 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 ஆட்சியில் நாலரை வருஷமாக தண்ணி தேங்காமல் மற்றபடி அயப்பாக்கம் ஊரில் கழிவுநீர் கால்வாய் எல்லாம் கட்டி மழைநீர் தேங்காதபடிக்கு நல்ல முறையில் ஆட்சியாளர்களும் சரி அரசு அலுவலர்களும் சரி நல்ல முறையில் வேலை செஞ்சு மழைநீர் தேங்காதபடிக்கு நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு பாதிப்பும் இந்த அயப்பாக்கத்தில் இல்லாதபடிக்கு இந்த ஒரு நாலரை வருஷமாக நல்ல முறையில் நடந்துகிட்டு இருக்குது.
இதோட முன்னாடி உள்ள ஆட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி எங்கே இருக்கோ அதெல்லாம் விட்டுருவாங்க. தண்ணி எங்கே இல்லையோ அங்கே வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதை வந்து சரியான முறையில் எங்களை வந்து இப்போ ஒரு இது பண்ணவே இல்லை அவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் உண்மையிலே எங்கேயுமே இந்த மழைநீர் கால்வாயெல்லாம் எங்கே பார்த்தாலும் இருக்குது, கட்டியிருக்காங்க. அந்த மழைநீர் கால்வாயில் தண்ணி போகிறனால எங்கேயுமே தண்ணி தேங்காமல் எல்லா இடமும் கிளியராக நல்லா இருக்குது. மக்கள் போக்குவரத்துக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் சுமூகமாக நல்லபடியாக போயிட்டு வராங்க. இந்த ஆட்சிக்கு ரொம்ப நன்றி.
போன ஆட்சி காலத்தில் மழை பெஞ்சால் தண்ணி அப்படியே முட்டி அளவு நிற்கும். பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும் அது கிளியர் ஆகிறதுக்கு. இந்த ஆட்சி காலத்தில் கரெக்டாக கவுன்சிலரு, அரசியல்வாதிங்க, அந்த நகராட்சிக்காரங்க வந்து உடனே ரெடி பண்ணி கிளியர் பண்ணி இப்போ அரை மணி நேரத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துடுறாங்க தண்ணியெலாம். தண்ணியும் காவாயில் போயிட்டு தான் இருக்குது. இப்போ தண்ணி நிற்கல, சுத்தமாக நிற்கல. அவங்கள விட இவங்க நல்லா பெஸ்ட்டாக பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க தான், வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி இப்போ சுத்தமாக நிற்கிறது கிடையாது. ஹவுசிங் போர்டில் ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாமே கிளியர் ஆகிடுது. மழை விட்டோன்னே ஒரு அரை மணி நேரத்தில் கிளியர் ஆகிடுதுங்க.
மழை பெஞ்சா எவ்வளவு தண்ணி நிக்கும் இந்த ஏரியால ஆவடி?
ஃபஸ்ட்டு நிற்கும் போது தொட அளவு நிற்குங்க, தொட அளவு வந்துட்டுருக்கு. இப்போல்லாம் தண்ணி அவ்வளோ இல்லைங்க, முழங்கால அளவு கூட கிடையாதுங்க. போயிட்டு தான் இருக்குது, எல்லா தண்ணியும் போயிட்டு இருக்கு.
அதாவது கடந்த ஆட்சியில் மழை பெய்யும் போது அடிக்கடி நிறையா தண்ணியெலாம் வரும், இங்கே நிறையா நிற்கும் தண்ணி. அப்பப்போ வந்து பார்ப்பாங்க, அப்பப்போ வந்து பார்ப்பாங்க. தண்ணி இருந்தால் அவங்க வந்து பார்த்துட்டு போவாங்க. அது இவங்க கிடையாது. இப்போல்லாம் இது வர தண்ணியெல்லாம் அடிக்கடி இந்த இது நம்ம க இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் அப்பப்போ ரெக்கவர் பண்ணி எல்லாம் மோட்டரெல்லாம் வச்சு இறச்சி தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கிளியராக இருக்குது. இப்போ பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, இவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது மாதிரி நிறையா மழை பெஞ்சாலும் தண்ணி கம்மியாகிடும்.
முன்னாடி ஆட்சி காலத்தில் வந்து பார்த்துட்டு போவாங்க, அதுக்கு தகுந்த உடனே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து அரசு அலுவலர்கள் அப்பப்போ வந்து பார்த்துறாங்க. ஆட்சியாளர்களும் உடனே இன்ஃபர்மேஷன் கொடுத்து உடனே போய் பார்த்துட்டு ரெடி பண்ணிருங்கன்னு சொல்லி உடனே பார்த்தோம். இப்போ ஒரு நாலரை வருஷமாக தண்ணி எந்த எந்த வித இதுவும் கிடையாது. மழைநீர் கால்வா அங்கங்கே எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுனால ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காதபடிக்கு நல்லபடியாக இருக்குது.
தண்ணி நிற்கல. மழை கனையமாக போன மழைலாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. இந்த அவ்வளோ மழையில் இவ்வளோ தண்ணி நிற்கல. ஆனால் இருக்குது, மழை பெஞ்சிட்டே இருக்குது. இப்போ தேவலாம் கொஞ்சம் வடிஞ்சிருக்கு, நல்லா வடிஞ்சிருக்கு. இல்லாட்டா போக முடியாது. ரொம்ப பாலம்லாம் போனது ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது. இந்த தடவை பரவாயில்ல. இப்போ தண்ணி நிற்கல எங்கேயும். நானும் நான் பள்ளிக்கரணை மே சேலையூர்லேருந்து தான் காலையில் வந்தேன். அதனால் தண்ணி எங்கேயும் நிற்கிற போயிட்டே இருக்குது தண்ணி, பரவாயில்ல.
கவர்மெண்ட் மேலே தப்புன்னு சொல்ல முடியாது, இயற்கை அதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. பரவாயில்ல ப்ரோ, பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, தப்புலாம் சொல்ல முடியாது, பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் நம்ம நம்மளும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க சைடு எஃபெக்ட் பண்ணுறாங்க, நம்மளும் எஃபெக்ட் பண்ணோம். நம்ம வெளியிலும் போகக்கூடாது இந்த மழை சீசனில், மரம் ப பக்கத்தில் நிற்கக்கூடாது. அதேமாதிரி வந்து கரண்ட் பாக்ஸு அது பக்கம் நிற்கக்கூடாது. ஏன்னா வந்து ஆல்ரெடி மெசேஜே போட்டாங்க, எல்லாருக்கும் மொபைலில் எல்லாமே போட்டாங்க. மழைக்கு வந்து நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும்.
நல்லா பண்ணிக்காங்க சார், பக்கா பண்ணிக்காங்க. ஓகேங்களா? அவங்களும் மனுஷன் மனுஷன் தான், அவங்க அவங்க செய்வாங்க, வருவாங்க போவாங்க சார். நான் அடையாறு போவேன், தரமணி போவேன், இப்போ இப்போ ஆர்கேஸ்டில் போய்க்கிறேன். இப்போ பக்கா பண்ணுறாங்க சார். இந்த இந்த ஆட்சி நல்லா பண்ணுறாங்க சார், எல்லாம் பண்ணுறாங்க சார். சில பேர் வந்து ஜனங்க சொல்கிறாங்களா, சில பேர் வந்து அந்த அந்த ஆட்சி இந்த ஆட்சி இந்த ஆட்சி நல்லா பண்ணுறாங்க சார், ஓரளவுக்கு பண்ணுறாங்க சார்.
அவங்களும் மனுஷன் தான், சரிங்களா? இப்போ மழை விட்டாதான், இப்போ அவங்களுக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா அது மாதிரி கவர்மெண்ட் பதில் சொல்ல முடியாது. அவங்களுக்கும் ஒரு உயிருக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருந்து தான் ஆகணும். இது சொல் அது சொல்கிறவங்க சொல்லின்னு தான் இருப்பாங்க. அது சில பேர் வந்து ஓகே ஓகே நார்மலாக போகுது, ஓகே மழைனால வெளியில் போகாதீங்க, அதை மோட்டர் வச்சு எடுத்துருப்பாங்க ப்ரோ. நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணியிருப்பாங்க, அவங்க சைடு எஃபெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கவர்மெண்ட் சைடு போலீஸும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க.
மழை பெய்கிற இடத்துலையும் நின்று வேலை செஞ்சுன்னு தான் இருக்காங்க. மழை பெஞ்சனால மோட்ரு போட்டு எடுத்துன்னு தான் இருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் மழை பெஞ்சத்துல தண்ணி போட்டு மோட்ரு போட்டு எடுத்துன்னு தான் இருக்காங்க. அதெல்லாம் பண்ணின்னு தான் இருக்காங்க. கவர்மெண்ட் எந்த குறையும் சொல்லல, எல்லாம் பண்ணின்னு தான் இருக்காங்க. மோட்ரு போட்டு தண்ணி எடுத்துன்னு தான் இருக்காங்க. அங்கங்கே ஒர்க் பண்ணின்னு தான் இருக்காங்க. மரம் விழுந்தா உடனே வந்து கட் பண்ணி எடுத்துன்னு தான் இருக்காங்க. ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே தண்ணி நின்னா உடனே வேலை பார்ப்பாங்க. ஆனால் இப்போ தண்ணி நிற்கல, இங்கே யாரும் ஆளு நிற்கல. தண்ணி இருந்தாக்கா ஆள் கண்டிப்பாக அங்கே இந்த இடத்துல நிற்பாங்க. கவர்மெண்ட் வேலை பார்ப்பாங்கன்னா அதான் தண்ணி நிற்கலையே. தண்ணி நின்னா உடனே மோட்டர் போட்டு எடுத்துருவாங்க. ஆளுங்க ஆளுங்க யாரும் நிற்கல. இங்கே வேலையெல்லாம் நல்லா தான் பார்க்குறாங்க. நல்லா மக்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு போல. நல்லா விளையாட்டு தான், விளையாட்டு இதுக்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு, ஒர்க் பண்ணுறாரு, நல்லா வேலை செய்கிறாரு.
எல்லாம் அங்கே அவ்வளோ தண்ணி இல்லை சார், எங்கேயும் தண்ணி இல்லை. இப்போ நான் இப்போ பயந்து வந்தேன். இப்போ சபை தண்ணி ரெண்டு, ஆனால் தண்ணி இல்லை. இப்போ வீட்டில் கிளம்பும்போது சபை தண்ணி நினச்சி வந்து தண்ணி இல்லை. நான் இப்போ ஃப்ரீயாக போயிருக்கேன், வேலைக்கு போகிறேன், ஒர்க்கு தான் போய்க்கிறேன். இந்த ஆட்சி நல்லா பண்ண நல்லா பண்ணி நான் பண்ணுறாங்க. இப்போ அங்கங்கே இந்த மானியம் காவா போட்டாங்க சார். இப்போ கா கா பாதி முக்கால்வாசி ரெடி பண்ணி ரெடி ஆயிடுச்சு. மைனு காவா இப்போ மெட்ரோ மெட்ரோ போடுறாங்களா, அதில் தான் அங்கே கொஞ்சம் தண்ணி நிற்குது. அதுவும் அவங்களும் க்ளீன் பண்ணி தான் இருந்தாங்க. இப்போ அடையாறுலாம் பண்ணி தான் இருக்காங்க. அடையாறு இப்போ டிவியில் காட்டு பார்த்தாங்க. அடையாறில் தென்னாம்பட்டியில் எல்லாம் பண்ணி தான் இருக்காங்க. நல்லா பண்ணுறாங்க சார்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தான் நினைக்கிறேன். முன்னைக்கு பரவாயில்ல. தண்ணி நிற்கல. அதான் தண்ணி போகிறதுக்கான வழியெல்லாம் பண்ணியிருக்காங்கல்ல, அடைச்சிட்டு தானே வந்து க்ளீன் பண்ணுறாங்களோ, ஒர்க் பண்ணுறாங்க.
இப்போ தண்ணி எதுவும் இல்லை. இல்லை இல்லை நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, கரெக்டாக தான் பண்ணுறாங்க.
அந்த அளவுக்கு ஒன்றும் ரோட்ல இருந்து நிற்கல. ஏன்னா இந்த வருஷம் வந்து ஓரளவுக்கு ட்ரைனேஜ் க்ளீனாக இருக்கிறதுனால தண்ணி போகுது. ஒர்க் பண்ணிக்க போன வருஷமா ரொம்ப நின்று போச்சு. இந்த வருஷம் அந்த அளவுக்கு நிற்கல, தண்ணி போகுது வெளியே, அந்த அளவுக்கு எங்கே நிற்கல.
இப்போ ஒர்க் பண்ணின்னு தான் இருக்கேன். நான் வர வழியெல்லாம் பார்த்தேன், எல்லா இடத்துலையும் பைப் போட்டு மோட்ரு போட்டு எடுத்துன்னு தான் இருக்காங்க. அதிகமாக துரைசாமி பிரிட்ஜில் தண்ணி இல்லை இப்போதைக்கு. மோட்ரு போட்டு தண்ணி எடுத்துன்னு தான் இருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் மோட்ரு போட்டு எடுத்துன்னு தான் இருக்காங்க தண்ணி.
வேகமாக ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. டிராக்டர் எங்கே கண்ணு அங்கே ஒரு பெரிய பெரிய மோட்டர்லாம் வச்சுருக்காங்க. கோவிந்தன் ரோட்டு தம்பியார் இதெல்லாம் நிறையா டிராக்டர் நிற்கிறது வந்து இந்த பெரிய மோட்டர்லாம் வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் எல்லாத்தையும் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அதனால பரவாயில்ல. இப்போ தண்ணி தேங்க நல்லா பரவாயில்ல. இப்போ எலெக்ஷனுக்காக நல்லா பண்ணுறாங்க. தண்ணி எங்கே தேங்க விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆளை நிறைய வச்சு எங்கே பார்த்தாலும் வேலை வாங்கிட்டு இருக்காரு. எங்கெங்கே நடக்கிறது அப்படிலாம் பார்த்துட்டு இருக்காரு. நீ கூட பெரிய மேயர் இங்கே பார்த்துருந்தாக்கா டிவியில் பார்த்தேன். யங் ஃபெலோ இல்லையா, அதனால் நல்லா பண்ணணும் எல்லாரும் கே சொல்கிறாங்கல்ல, அப்படி இருக்குன்னு போய் போய் ஏரியாவில் பார்க்கணும்னு சொன்னாங்க. நல்லா இருக்கு. அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருந்துட்டு இருக்கு. பண்ணணும், அப்பா மாதிரி நல்லா பண்ணணும் அப்படின்னு.